எனதருமை maars media நேயர்களே, நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணும். அதனால தான் நாங்கள் சில பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரரை வணங்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானோட பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் துலாம் ராசியில் இருந்துக்கிட்டு இருக்கார். துலாம் ராசி அவரோட ஆட்சி வீடு. ரிஷபம் துலாம் அவரோட ஆட்சி வீடுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த துலாம் ராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு வரப்போகிறார். எப்போன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுமார் இருபத்தஞ்சி நாள் அங்கே சஞ்சாரம் பண்ணுறார். சாதாரணமாக பார்த்திங்கன்னா இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கினா எல்லா கிரகங்களும் செயல்படுறது. அந்த வகையில் இந்த சூரிய பகவானுக்கு மிக அருகில் உள்ள கோள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சந்திர பகவான், அடுத்தது பார்த்திங்கன்னா புத பகவான், அடுத்து சுக்கிரன். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒரே கட்டத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா அடுத்த கட்டத்தில் அடுத்த கட்டத்தில் இருப்பாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு வந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அங்கே சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த விருச்சிக ராசியில் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பகவான் சாதாரணமாகவே நிறைய இடத்துல நல்ல நல்ல பலன்களை தான் கொடுப்பார். ஏன்னா இந்த உலகமே வந்து பொழுதுபோக்கு, சந்தோஷம் இதை வச்சு தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த சந்தோஷமும் பொழுதுபோக்கும் இல்லை அப்படின்னா எல்லாமே வந்து மெக்கானிக்கல் லைஃப் ஆகிடும். சாதாரணமாகவே மெக்கானிக்கல் லைஃப்பில் தான் நம்ம இருந்துட்டுருக்கோம். அந்த காலம் மாதிரி கிடையாது இந்த காலம். இந்த காலம் வந்து கொஞ்சம் பரபரப்பாக நம்ம இருந்தால் தான் இந்த பரபரப்புக்கு நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா ஒரு பொழுதுபோக்கு, ஒரு சந்தோஷம் எதுவுமே இல்லை அப்படின்னா சாதாரணமாக போயிட்டுருக்கும் இந்த உலகம். அந்த வகையில் நமக்கு இந்த மைண்டு ரிலாக்ஸேஷன் இதெல்லாம் கிடைக்கிறது இந்த சுக்கிர பகவானால் தான். மைண்டுக்கு காரணம் சந்திர பகவான், இந்த மைண்டு ரிலாக்ஸேஷன் சுக்கிர பகவான், சந்தோஷம். இந்த சந்தோஷம் இல்லை அப்படின்னாலே உலகம் வந்து இல்லை. விருந்து கேளிக்கைகள், ஒரு டான்ஸு, ஒரு பாட்டு, ஒரு கூத்து, இந்த மாதிரிலாம் இந்த அர்த்தம். சினிமா, இந்த கலை நுணுக்கமெல்லாம் இருந்தால் தான் இந்த சுக்கிர பகவானோட அருள் கிடைக்கும். அந்த சுக்கிர பகவானோட அருள் கிடைக்கிறதுனால தான் உலகமே சந்தோஷமாக இருக்குது. அந்த வகையில் அந்த சுக்கிர பகவான் ஓரளவுக்கு நிறைய நன்மைகளை தான் கொடுப்பார் ஒவ்வொரு ராசிக்கும். நம்ம சேனலை விரும்பி ரசித்து பார்த்துட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபர், எல்லாருக்குமே இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் பேர் லைக் பண்ணணும். அதுக்கு மேலே பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷம். பண்ணுங்கள். ஏன்னா அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பதிவுகளை நாங்கள் போடணுங்கிற ஒரு ஆர்வம் வரும். ஆக உங்களுக்கு நிறைய பதிவுகள் நாங்கள் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். சரியா? அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு இதுவும் வந்து விரும்பி ரசித்து பாருங்கள். அது உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த இருபத்தஞ்சி நாள் அவர் விருச்சிக ராசியில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை kanni ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானோட அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் துலாம் ராசியான உங்களோட தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஒரு உயர்வுகளை கொடுத்தார். இல்லைன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த சுக்கிர பகவான் எப்போவுமே பார்த்திங்கன்னா சில சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அந்த வகையில் இந்த களத்திரக்காரகன் தன வாக்கு குடும்பஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்துல ஆட்சி அமைச்சு துலாம் ராசியில இருந்துக்கிட்டு தனவரவு தாராளமாக கொடுத்துட்டு இருந்துருக்காரு. கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் காப்பாற்றினீங்க. அதே சமயம் குடும்பத்துக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் வாங்கி போட்டீங்க. அதாவது அத்தியாவசிய தேவை சமையலறை ஃபுல்லாகவே நிரப்பிட்டீங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு தேவையான ஒரு விலை உயர்ந்த பொருளையும் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. கரெக்டாக? அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா அதே தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் பாக்கியாதிபதி, இரண்டு ஒன்பது குடையாதிபதி. இரண்டு ஒன்பது அப்படின்னாலே விசேஷம். ஏன்னா என்னதான் தனவரவு வந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்குன்னு ஒரு வேணுமானோ, அனுபவிக்கவே முடியல அப்படின்னா எவ்வளவு பணம் வந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். கை நிறைய காசை வச்சுக்கிட்டா நம்ம சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாது. சந்தோஷமாக சாப்பிட முடியாது. கரெக்டாக? ஆனால் அதே ஒரு உணவு வாங்கி நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னா அதை பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கணுமானோ. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு இந்த இரண்டு ஒன்பது கூடிய அதிபதியாக வந்தது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த kannirasiக்காரர்கள் பார்த்தீங்கனாலே சாதாரணமாக எவ்வளவோ குழப்பங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ எவ்வளவோ சொல்லவே முடியல. ஆனாலும் மனசை சந்தோஷமாக வச்சுக்கிற ஆளுங்க நீங்கள் தான். எவ்வளவோ குழப்பங்கள் உடல் அளவுலையும் இருக்குது, மனதளவுலையும் இருக்குது, சில பிரச்சனைகள் தாண்டி போயிருக்கு. ஆனாலும் சந்தோஷமாக ஒரு அனுபவிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவிச்சுட்ருக்கீங்க. அந்த வகையில் அந்த சுக்கிர பகவான் இப்போ வந்து மூன்றாம் இடமாக்கிய சகாயஸ்தானம் வரப்போகிறார். மூன்றாம் இடம் அப்படின்னாலே முயற்சி ஸ்தானம்.
இளைய உடன்பிறப்பு ஸ்தானம். இதிலெல்லாம் நீங்கள் வந்து என்னென்னா முயற்சிகளை மேற்கொண்டீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரவேண்டிய உயர்வுகள் அருமையாக கிடைக்கும். அதேமாரி உத்தியோகத்தில் உங்களோட தன்னம்பிக்கையெல்லாம் அதிகமாக இருக்கும். அதாவது இந்த வேலையை என்னால் செய்ய முடியும் அப்படின்னு. சாதாரணமாக இந்த kannirasiக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்டவர்கள் அப்பப்பா சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லா விஷயங்களையும் நுணுக்கமாக கற்றுக்கிற ஒரு ஆசாமி. ஒரு பொருள் அப்படின்னாலே ஒருத்தர் வந்து ஐம்பது ரூபான்னு சொல்லுவார், ஆனால் இதுக்கு ஐம்பது ரூபா வேல்யூவா அப்படின்னு திங்க் பண்ணக்கூடிய ஒரு ஆசாமி நீங்கள். அது கரெக்டாக ஐம்பது ரூபாயா இல்லை நாற்பது ரூபாயா முப்பது ரூபாயா அப்படின்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணுவீங்க, அருமையாக டிசைட் பண்ணுவீங்க. அந்த வகையில் இந்த உங்களுக்கு ராசிநாதன் புத பகவான். அதனால் இந்த சுக்கிர பகவான் இப்போ ஃபேவராக இருக்கார் மூன்றாம் இடத்துல வந்துக்கிட்டு. அதுவும் இந்த kannirasiயைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அந்த அவங்களோட மௌனமே அவங்கள உயர்த்தி விட்டுரும். அவங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு உயர்வுகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதேமாரி இளைய உடன்பிறப்புகள்லாம் அனுசரணையாக இருப்பாங்க. உடன்பிறப்புகளின் விசேஷங்களில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். அதேமாரி அவங்களுக்கு தேவையான ஒரு உதவிகளெல்லாம் செய்வீங்க. அதன் மூலமாகவே உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. மதிப்பும் மரியாதையும் சமூக அந்தஸ்தும் உயரும். அதே சமயம் ஏழாம் பார்வையாக அருமையாக உங்கள் பாக்கியஸ்தானத்தையே பார்க்குறார். என்ன பாக்கியாதிபதி இதையே அவரே பார்க்குறார் ஏழாம் பார்வையாக. அப்போ இந்த நேரத்தில் இந்த இருபத்தஞ்சி நாளும் இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சந்தோஷமாக இவர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதேமாதிரி தந்தை, தந்தை வழி உறவுகள் இவங்கெல்லாம் ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. அவங்க மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு உயர்வுகள் உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் அஷ்டம ராசியில் இருக்கார், சரியா? அதுமாரி ராகு பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். கேது பகவான் தேவையே இல்லை, நேரம் உங்கள் ஜென்ம ராசியான தலையிலேயே இருக்கார், கரெக்டாக? அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமாக சனீஸ்வர பகவான் அவர் பார்த்தீங்கன்னா பகை ருண ரோகஸ்தானமாக்கி ஆறாம் இடத்துல இருக்கார். இவங்க மூணு பேரும் சுமாரான இடத்துல இருந்தாலும் இந்த ஒருத்தர் மந்தக்காரகன் ஆயுள்காரகன்னாலும் ஸ்ட்ராங்காக இருக்கார். உங்களுக்கு பகை ருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல இருக்கார். அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாதுங்க உங்களுக்கு. மூன்று கிரகங்கள் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். கேது பகவான் ஜென்மராசியாக தலையில் உட்காந்துக்கிட்டோம், எனக்கு என்ன, என்னால் முடியும், இதை சமாளித்து நான் வெளியில் வருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு இப்போ அருமையான அந்த பகைமையெல்லாம் உங்களுக்கு விலகி ஓடும். அதே சமயம் உத்தியோகத்தில் உங்களோட உயர்வுகளை யாராலையுமே தடுக்க முடியாது. ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆக இந்த சுக்கிர பகவான் இப்போ மூன்றாம் இடத்துலேருந்து இன்னும் தைரியத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆக இந்த சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த இருபத்தஞ்சி நாளும் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதமாக கொடுக்க போகிறார். இதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கணும். குடும்பத்தில் நல்ல நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும், சந்தோஷம் இருக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறுமாக. இந்த இரண்டாம் இடத்தை விட்டு விலகிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல ஒரு நிறைய நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார் இந்த இருபத்தஞ்சி நாளும். ஆக சில கிரகங்கள் சுமாராக இருந்தாலும் சனீஸ்வர பகவான் அருமையாக இருக்கிறதுனால இந்த சுக்கிர பகவான் இன்னும் உங்களை உயர்த்தி விடுவார் இந்த இருபத்தஞ்சி நாள். இதெல்லாம் நீங்கள் வந்து நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் இதெல்லாம் உபயோகப்படுத்திக்கணும், பிடிச்சிக்கணும், வெளியில் வரணும். ஆக இந்த சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திற்கு வந்து பாக்கியாதிபதியாக கூடியவர், அதே சமயம் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் அற்புதமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறுபடியும் உங்களை ஒரு அருமையான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.